வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. நேற்றுக்கு நடந்த ipl மேட்ச் கண்டிப்பாக rcb ஃபேன்ஸ் மறக்கவே மாட்டீங்க. எம்ஐ தரமான சம்பவம் நிகழ்த்தியிருக்காங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். எய்சாலா கப் நம்தே அப்படின்ட்டு rcb இதுக்கப்புறம் பேசுதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா நேற்றுக்கு எம்ஐ டீம் ஆர்சிபியை பொழந்தாங்க பாருங்க, செம்ம அடி. கப் நம்தா வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் செம்ம பொழந்து அமுச்சு விட்டுருக்காங்க. மேட்ச் அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. டார்கெட் ஏதோ 120 160லாம் கிடையாதுங்க, 190 கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் எம்ஐ அந்த அளவுக்கு தரமான செய்கை ஆர்சிபிக்கு எதிராக பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் நடந்தது வேறு எங்கே தெரியுமா? வான்கடே தான், எம்ஐயோட கோட்டை. நேற்றுக்கு இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஐ தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க. rcb பேட் பண்ண ஆரம்பிச்சது. அந்த டீமில் சொல்லிக்கிற மாதிரி ஓரளவுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தவங்க ரெண்டு பேருங்க. ஒருத்தர் ஃபேஃபு, இன்னொருத்தர் பட்டிதார். ஆக்சுவலாக நம்ம டிகே தொடர்ந்து ஃபார்மில் இருக்காருன்றதுனால அவரை நான் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கல. அந்த மனுஷன் தான் ஒரு ஒரு முறையும் கோலி கூட சேர்ந்து அடிச்சு கொடுத்துட்ருக்காரு. 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்ஸ் இழந்த rcb 196 ரன்களை குவிச்சுது. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் என்னன்னா, மேட்ச் 130 முடிய வேண்டியது. ஆனால் நம்ம டிகே இருக்கார்ல, சூப்பராக விளையாடினாருங்க. வேர்ல்டு கப் நெருங்குது அப்படின்னா டிகேவோட பெர்ஃபார்மன்ஸ் ipl எப்படி இருக்கும்னு பார்த்துருக்கோம். அதை இன்னொரு முறை நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த இன்னிங்ஸ் அமைஞ்சிருந்துச்சு. நம்ம டிகே 53 ரன்ஸ் குவிச்சாரு, 23 பந்துகளில் not out வேற. கேப்டன் ஃபேஃப் பார்த்தீங்கன்னா 61 ரன்ஸுங்க. ஆனால் ஃபேஸ் பண்ண பந்துகள் 40. பட்டிதார் சூப்பர் இன்னிங்ஸ், 26 பந்துகளில் 50 ரன்ஸ். rcb ஆக்சுவலாக 250 ரன்ஸ் அடித்தா கூட இந்த கிரவுண்டில் ஜெயிச்சிருக்க முடியாது போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கடப்பார பேட்டிங் லைனப்பா எம்ஐ இருக்கு. இந்த விஷயத்தை நான் மட்டும் சொல்லலை, ஃபேஃபே சொல்லியிருக்காரு. மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு ஃபேஃப் என்ன தெரியுமா பேசினாரு? மனசுல இருக்க ஆதங்கத்தை ஃபுல்லாக கொட்டிட்டு போயிட்டாரு. எங்களுக்கே தெரியுதுங்க, எங்கள் டீமில் பவுலிங் யூனிட் ரொம்ப ரொம்ப வீக்காக தான் இருக்கு. இந்த டீமை வச்சு நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நாங்கள் அதிகமாக ரன்ஸை ஸ்கோர் பண்ணணும். It means பேட்டர்ஸை நம்பி தான் rcb இருக்குன்ற விஷயத்தை தான் ஃபேஃப் இப்போ ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த மனுஷனும் பாவம் எந்த அளவுக்கு தான் முயற்சி பண்ண முடியும் கேப்டன்சி சார்ந்து. எல்லா பிளேயரும் ஒழுங்காக விளையாடணும். ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் விளையாடினா அது எப்படி டீம் ஸ்போர்ட்டாக பார்க்க முடியும்? அவர் மனசில் எவ்வளோ ஆதங்கமோ. பும்ரா இருக்கார்ல, ஐயோ என்ன மனுஷங்க, உலகத்தோட தலை சிறந்த பேசர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மிகப்பெரிய சான்றா நேற்றுக்கு மேட்ச் இருந்துச்சு. பும்ராவோட ஒவ்வொரு பவுலிங் ஸ்பெல்லும் 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 21 ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸு, ஃபைஃபர் வேற. இவரை தாண்டி எம்ஐ டீம்ல இருக்க மற்ற பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருசாக சோபிக்கல. டு பி ஃப்ராங்க், எம்ஐ டீம்ல மட்டும் பும்ரா இல்லை அப்படின்னா எம்ஐ டீமை வேற எந்த டீமாலேயே பீட் பண்ண முடியும். ஓப்பனாக சொல்கிறேன், பும்ரா அந்த சொத்து இருக்குல்ல, அந்த டீமுக்கு ஒரு பெரிய அசட்டுங்க. 197 ரன்களை எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் எம்ஐ களமிறங்குச்சு. ஒவ்வொரு பேட்டர்ஸும் அடிச்சு அடி இருக்க மரண அடி. rcb பவுலர்ஸை ஒரு வழி ஆக்கிட்டாங்க.
இஷான் கிஷன் என்ன அடிங்க! அதுவும் இஷான் அடிச்ச ஒரு பிரத்யேகமான ஷாட்டு, உடம்பு அப்படியே ஃபுல்லாக வளைச்சிக்கிட்டு சிக்ஸருக்கு தூக்கி அடிச்சதால இப்போ வரைக்கும் இணையம் முழுக்க ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. 34 பந்துகளில் 69 ரன்ஸு, செம போல. சூரியகுமார் யாதவ் நேற்றுக்கு மேட்ச்சில் இவர் வேற நானும் பார்ட்டியில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செம போல பொழந்தார். 19 பந்துகளில் 52 ரன்ஸு, வேற லெவல் இன்னிங்ஸ் ஆடினார். இவரை தொடர்ந்து ரோஹித் சர்மா 38 ரன்ஸுங்க. அவ்வளோதான். 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த எம்ஐ அணி 15.3 ஓவர்ஸ்லேயே 199 ரன்களை குவிச்சு ஜெயிச்சிட்டாங்க. எப்பேற்பட்ட டார்கெட்டு, ஆனால் 15.3லேயே மேட்சை முடிச்சிட்டாங்களே. ஆக்சுவலாக இதுக்கே Hardik ஒரு ரீசன் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக நாங்கள் ரன் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வரணும்னா இது போல் நாங்கள் ஸ்பீடாக மேட்சை முடிக்கிறதா இருந்துச்சு, அதனால தாங்க நாங்கள் இந்தளவுக்கு விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்ன மாதிரி தான் விளையாடியே முடிச்சிருக்காங்க. ஆர்சிபி பவுலர் ஸ்பெல்லை பற்றி என்னத்தை சொல்கிறது? இந்த will ஜாக்ஸுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்களே, அவருக்கு நேற்று தான் மொதல் மேட்சுங்க ipl. அவர் வந்தார், பேட்டும் பண்ணார், பவுலிங்கும் போட்டார். ஆனால் பெருசாக அவரால் சோபிக்க முடியல. அவரால் மட்டும் இல்லை, ஆர்சிபி பவுலர்ஸ் யாராலையும் சோபிக்க முடியல. ஸோ எம்ஐ அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. ஆர்சிபி வாங்கின அடியிலேயே பெரிய அடியாக இந்த அடியை சொல்லலாம். இந்த மேட்சில் ஸ்பெசிஃபை பண்ணி சில பேரை பேசணும் அப்படின்னா முதல்ல ஸ்கையை பற்றி பேசுவோம். நேற்றுக்கு ஸ்கை 360 டிகிரி பேட்டிங் இருக்குல்ல, அதை நமக்கு ஃபுல்லாக திரும்ப ஒரு முறை ஷோ பண்ணியிருந்தார். அதுவும் பர்டிகுலராக ஒரு ஓவரில் 4 டாட்டு 6 2 6 6ன்னு வான வேடிக்கை. வேன் கடையில் இருந்த எம்ஐ ரசிகர்கள் எல்லாருமே செம சந்தோஷம். ஸ்கை மேட்சை முடிச்ச பிற்பாடு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் உடல் அளவில் பெங்களூரில் இருந்தேன், ஆனால் மனதளவில் மும்பையில் தான் இருந்தேன். ஏன்னா அவருக்கு இந்த முன்னாடி ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் போயிட்டு இருந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சில மேட்சஸ் மிஸ் பண்ணியிருந்தார்ல. பும்ராவுக்கு எதிராக நல்ல வேளை நான் பேட் பண்ணல, அப்படி நான் ஒரு வேலை பண்ணனாக்கா ஒன்று என் பேட் உடையும், இல்லைனா என் கால் உடையும் அப்படின்னு இருக்காரு. டோ கிரஷிங் யார்கர்ஸை வீசுறதுல பும்ராவை அடிச்சிக்க முடியாது. அந்த விஷயத்தை மனசில் வச்சு தான் ஸ்கை இதை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக மிகைப்படுத்தி சொன்னதுல விஷயம் இல்லைங்க இது. பும்ரா பந்து வீச்சை யார் ஃபேஸ் பண்ணாலும் இந்த நிலைமை தான். நேற்றைய போட்டியோட ஆட்ட நாயகன் வேற யாரோ இல்லை, ஜஸ்பிரீத் பும்ரா தான். அதுவும் மேட்ச்சில் பும்ரா அடுத்தடுத்து விக்கெட்ஸ் எடுத்துகிட்டே வருவார்ல, ஒரு கட்டத்தில் ரோஹித் சர்மா பும்ராவை தூக்கிட்டாருங்க. தூக்கிட்டு கொண்டாடுறாரு, என்னப்பா நீ வேற லெவலில் சம்பவம் பண்ற அப்படின்ட்டு. ஸோ நேற்றைய மேட்ச்சில் இவருக்கு பிளேயர் ஆஃப் the match விருது கொடுக்கப்பட்டுச்சா. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ipl cricket அரங்கில் எம்ஐ அணிக்காக அதிக முறை ஆட்ட நாயகன் விருது வென்றோர் பட்டியலில் பும்ராவுக்கு ஒரு நல்ல இடம் கிடைச்சிருக்கு. அதாவது 9 ஆட்ட நாயகன் விருதுகளோடு 3வது இடத்துல இருக்காருங்க. இவருக்கு முன்னாடி இருக்கிறது பொல்லார்டு 14 முறை. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இருக்கிறது ரோஹித் சர்மா 16 முறை. அண்ட் மோரோவர் நேற்றுக்கு மேட்ச்சில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோஹித் சர்மா சிக்ஸர் பொழந்திருப்பார்ல, அந்த சிக்ஸர்ஸோடு சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா T20 அரங்கில் வான்கடே மைதானத்தில் ரோஹித் அடித்த 100வது சிக்ஸர்ன்ற பெருமையும் நேற்று அவருக்கு கிடைச்சது. அவர் அடிச்ச அந்த சிக்ஸர்ஸால என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சிராஜ் தலைவன். நேற்றுக்கு பும்ராவோட ஸ்பெல்லை பற்றி நாம ஆக ஓகோன்னு பேசுறது வேற, ஆர்சிபி பவுலர்ஸ் பேசுறது இன்னும் வேற.
சிராஜோட பந்து வீச்சு ஒன்று எடுத்து நேற்றுக்கு உரிச்சாங்க. அது ஒரு பக்கம். மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு பும்ரா கிட்ட போன சிராஜ் அந்த ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்களே, அப்போ சிராஜ் கிட்ட போயிட்டு தலை வணங்கிட்டாரு. எப்பா நீ வேற லெவல்ப்பா, என்ன மாதிரி பவுலிங் பண்றப்பான்ட்டு பும்ரா முன்னாடி அவர் தலை வணங்க, பும்ரா உடனே அவரை கட்டி பிடிச்சி பார்க்கறதுக்கு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக தான் இருந்துச்சு. பட் இது நமக்கு ஓகே, சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு பார்க்குறப்ப. ஆர்சிபி ஃபேன்ஸ் இதை பார்க்குறாங்கன்னா அவங்க மனசையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். ஏன்னா எம்ஐக்கு எதிராக ஆர்சிபி பவுலர்ஸ் இவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க. அடுத்து ஆர்சிபி யாரை ஃபேஸ் பண்ண போறாங்க தெரியுமா? எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் லைனப் கடப்பாறை, உச்சக்கட்ட கடப்பாறை. அவங்களுக்கு எதிராக ஆர்சிபி பவுலர்ஸ் யோசிச்சு பாருங்க. அந்த மேட்ச்ல 300 ரன்ஸை தாண்டி போயிட்டு ஒரு புதிய ரெக்கார்டு எஸ்ஆர்ஹெச் திரும்ப செட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன நடக்க போதும்? ஆட்ட நாயகன் பும்ரா என்னென்னலாம் சொன்னார் மேட்ச் முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்பப்போ பேடாக ஃபீல் பண்ணுவேன்ல, அப்போல்லாம் நான் என்னோட அந்த பவுலிங் வீடியோஸ் இருக்குல்ல, அதை தொடர்ந்து போட்டு பார்த்துட்டே இருப்பேன். பார்த்து பார்த்து நான் எனக்குள்ளேயே சேஞ்சஸ் பண்ணுவேன். நான் இந்த பாலை வந்து இப்படி வீசிருக்கக்கூடாது, நான் அடுத்த வாட்டி இந்த மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ணணும்னு அவர் தன்னை தானே கரெக்ட் பண்ணிட்டே வருவாங்க பவுலிங் ஸ்பெல் சார்ந்து. அதோட ரிசல்ட் தான் நேற்றுக்கு மேட்ச்சில் அவரோட அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்றாரு. அதான் ப்ரூஸ்லி ஒரு விஷயம் சொல்லுவார் பாருங்க, இந்த 10,000 வித்த கத்தவனை பார்த்து எனக்கு பயம் கிடையாது, ஆனால் ஒரே ஒரு பஞ்சை 10,000 முறை ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பால அவனை பார்த்து நான் பயப்படுறேன்னு. லிட்டரலாக அதே மாதிரி தான் பும்ரா சொல்றதும். பயிற்சின்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஒருத்தனை மேலே கொண்டு போகன்றதுக்கு பும்ரா ஆகச்சிறந்த சான்று மக்களே. பும்ரா பற்றி நம்ம ஹர்திக் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக ஒத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஹர்திக்கு இந்த டீமுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அசட்டு பும்ரா. என் டீம்ல பும்ரா இருக்கிறது நான் செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு இருக்காரு. இந்த மேட்சை ஜெயிச்சது என்னவோ எம்ஐ தான், ஆனா ரசிகர்களோட மனசை ஜெயிச்சது நம்ம விராட் கோலி. ஹர்திக்கோ விராத்தோ எந்த அளவுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸ்னு கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றுக்கு மேட்ச்ல வழக்கம் போல ஹர்திக்கோட பேர் எப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் ஆடியன்ஸ் சேர்ந்து பூ பண்றது, அப்படியே கத்தி ஹர்திக்கை வெறுப்பேத்துறது. அதான் ரோஹித் சர்மா கான்ஃபிளிக்ட் தெரிஞ்சிருக்குமே கேப்டனா மாத்தினது. ஆடியன்ஸ் இன்னும் கோவத்தில் தான் இருக்காங்க ஒரு மேலே. சரி, டாஸ் போடுறப்ப இது நடக்குது, ஹர்திக் பேட் பண்றப்ப இது நடக்குதுன்னு பார்த்தா மேட்ச் முடிகிற வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தாங்களா அது வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் ஆடியன்ஸ் பூ பண்றதை பார்த்து நம்ம விராட் கோலி இருக்கார்ல, அவர் ஆடியன்ஸை பார்த்து சொல்றாரு, யோ சின்ன வயசுல இருந்து மும்பை டீமுக்கு அந்த மனுஷன் ஆடிட்டு இருக்காரு, இந்தியன் டீமுக்காக விளையாட்டு இருக்க ஒரு முக்கியமான பிளேயரு, அவரை போயிட்டு இப்படி நீங்க பண்ணலாமான்ற மாதிரி ஆடியன்ஸை பார்த்து கேட்கவே ஆடியன்ஸ் கொஞ்சம் அடங்குனாங்க. இன்னொரு வீடியோ ஒன்று இருக்குங்க, கோலி சம்மந்தப்பட்டது தான். ஆர்சிபி பவுலர்ஸோட நிலமை இருக்குல்ல, அதை பார்த்த வான்கடே ரசிகர்கள்லாம், ஏன்பா யார் யாரோ பவுலிங் பண்ணுறதுக்கு நீயே போட்டு டீமை ஜெயிச்சு கொடுத்துருப்பான், நீ இன்னும் அதை மட்டும் தான் பண்ணல அதையும் பண்ணுற அப்படின்ட்டு கோலி கோ பவுலிங் டூ அப்படின்னு அங்கிருந்த எல்லா ஆடியன்ஸுமே சான் பண்ண அதை பார்த்த கோலி அவங்க கிட்ட ஒரு சைகை காமிச்சிருப்பாரு. யூனிக் அதெல்லாம்.
எனக்கு தெரிஞ்ச ipl பீக் மூமெண்ட்டை எட்டி இருக்கு அப்படின்னா இந்த மூமெண்ட்டை சொல்லலாம். ஏன்னா ஆரஞ்சு கேப் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்குது, பர்பிள் கேப் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்குது. இதை விட ipl பீக் மூமெண்ட் வேற என்ன இருக்க முடியும்? நேற்றுக்கு மேட்ச்சில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுங்க. ஆனால் இது நிஜத்தில் நடக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அந்த டவுட்டோடய சொல்கிறேன். டிகே நேற்றுக்கு விளையாடினார்ல, செம நாக்கு அடிச்சு பொழந்தாரு எம்ஐ பவுலர்ஸோட ஒவ்வொரு பந்து வீச்சையும். ஆனால் ஒருத்தர் மட்டும் விளையாட ஜெயிக்க முடியாதுல, இதையும் புரிஞ்சுக்கங்க. அப்போ ரோஹித் சர்மா டிகேவோட சிக்ஸர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு கட்டத்தில் டிகே கிட்டே சொல்லுவார், யோ செம்மையா ஆடுற சபாஷ், T20 world cup squad இருக்குல்ல, இந்தியன் ஸ்குவாடு, இதில் உன்னை கண்டிப்பாக சேர்த்துறேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லியிருப்பாருங்க. இது சீரியஸாக நடக்க போதான்னு தெரியல. ஆனால் ரோஹித் சர்மா கிண்டலாக தான் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் எது எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மேக்ஸ்வெல், எனக்கு தெரிஞ்சு இந்த ipl எடிஷனில் ஆர்சிபிக்கான மிகப்பெரிய ஏமாற்றம் மேக்ஸ்வெல். இவர் ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னா சிங்கிள் ஹேண்டா மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். நாம எல்லாம் பல முறை பார்த்துருக்கோம். ஆனால் அப்பேற்பட்ட மேக்ஸி டக் அவுட் ஆகிறதுக்காகவே பிறப்படுத்த வந்த மாதிரி இருக்குங்க ipl. தொடர்ந்து ஒரு ஒரு மேட்ச் டக் அவுட்னா, ஏதோ ஒரு மேட்ச் டக் அவுட்னா பரவாயில்ல, எல்லா மேட்சுமா அது மாதிரி தான் நேற்றுக்கும் ஃபுல்லாக இருந்துச்சு. மேக்ஸி செய்ய வேண்டியதை டிகே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கொடுமலை மேக்ஸியோட பலம் மட்டும் டீமுக்கு கிடச்சிது ஆர்சிபி அணி அசைக்க முடியாத அணியாக மாறலாம். பட் எங்கே சொதப்பிக்கிட்டே இருக்காரு. ஆர்சிபியோட பவுலிங் யூனிட் உங்களுக்கே தெரியும், ரொம்ப மோசமாக இருக்கும். அட்லீஸ்ட் பேட்டிங் நல்லா இருந்தா வச்சு மேட்ச்சில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் வேலைக்கு ஆகலாம், என்னத்தை பண்ணுறது வச்சுக்கிட்டு. ஆக்சுவலாக ஒரு பிளேயரை பேக் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. சிஎஸ்கேல பெருசாக நம்ம பண்ணுவோம். ஒரு பிளேயர் சொதப்புனாலும் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது போல் மேக்ஸ்வெல்ல ஆர்சிபி டீம் பேக் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆனால் ஓரளவுக்காச்சும் பெர்ஃபார்ம் பண்ணணுங்க. ஒன்றுமே இல்லாத பேக் பண்ணி என்ன பிரயோஜனம்? அடுத்தபடியாக தலைவன் will Jacks. சமீப காலமாக ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே உச்சரித்த ஒரு பெயர் will Jacks. ஏன்பா பெஸ்ட் பிளேயர் ஒருத்தரை பெஞ்சில் உட்கார வச்சிருக்கீங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது ஆர்சிபியில் மேட்சே மாற்றி காட்டுவார் அப்படின்னு பல பேரும் வில் ஜாக்ஸுக்காக குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா ஆல்ரவுண்டர் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் என்ன, நேற்றுக்கு மேட்ச்சில் பேட்டிங்கும் சரியாக வரல அவருக்கு, பவுலிங்கும் சரியாக வரல. தன்னோட மொதல் ipl போட்டியை நேற்றுக்கு தான் விளையாடி முடிச்சிருக்காரு will Jacks. அதுவும் கேப்பிங் செரிமனி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த கேப்பை it means மொதல் ipl போட்டி சார்ந்து வில் ஜாக்ஸுக்கு கேப்பை ப்ரெசென்ட் பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம விராட் கோலி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புள்ளிப்பட்டியல். நேற்றுக்கே நாம் கணிச்சிருந்தோம், வான்கடேயில் எம்ஐ ஆர்சிபியை எதிர்க்கிறாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு எம்ஐ பக்கம் பெருசாக இருக்குன்னு. லிட்டரலாக அதே தான் நடந்து முடிஞ்சிருக்கு. பட் நம்ம கணிச்சதை விட அடி பலமாக விழுந்திருக்கு ஆர்சிபிக்கு. இந்த புள்ளிப்பட்டியல் இன்னும் டாமினண்ட்டாக ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஆர்ஆர் தான், ராஜஸ்தான் ராயல்ஸ் 8 பாயிண்ட்ஸோடு. நம்ம சிஎஸ்கே ஆஸ் யூஸ்வல் அதே 4வது இடத்துல தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. கடைசி இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் மேலே ஏறி வந்திருக்காங்க. இப்போ அவங்க 7வது இடத்த பிடிச்சிருக்காங்க 4 பாயிண்ட்ஸோடு. ஸோ மேலே ஏறி வர ஒதுங்கி நிலைன்ற மாதிரி தான் மும்பை அணியோட அடுத்தடுத்த வெற்றிகள் எல்லாமே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் தொடர்ந்து தோல்விகள், இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்பை அணியோட ஸ்டாட்ஸ்லாம் தொடர்ந்து வெற்றிகள். இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயமா பார்க்க போகிறோம். இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் இருக்குல்ல, இதை அடுத்து யாரை ஃபேஸ் பண்ண போது தெரியுமா? சிஎஸ்கே. எல் கிளாசிக்கோ மேட்ச் வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுதுங்க.
இந்த மேட்ச் கண்டிப்பாக விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் போக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சிஎஸ்கே வேன் கடையில் போயிட்டு மும்பை அடிக்க வாய்ப்பு இருக்கா? ஒரு 40% வரைக்கும் சிஎஸ்கேக்கு சப்போர்ட் ஆகும், 60% வரைக்கும் எம்ஐக்கு சப்போர்ட் ஆகும் தான் இப்போது ரிசல்ட் வரும். எனக்கே புரியுது. ஏன்னா சேப்பாக்கில் வந்து சென்னை ஜெயிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே போல தான் வேன் கடையிலையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா? அப்படி ஜெயிக்கிற டீமுக்கு எந்த பிளேயர் ஜெயிக்க காரணமாக இருக்கலாம்? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. மேட்ச் முடிஞ்சு நம்ம பார்த்துக்கலாம். அதை அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.